வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. ஈழம் எனது உயிர், தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. இந்த இலக்கு ஒன்றுதான் தமிழ் இனத்தின் விடுதலை. எப்படி என்றால், தமிழர்கள் சுக்குநூறாக சிதைக்கப்பட்டு விதைக்கப்பட்டு பரவலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உலகமெங்கும். எதற்காக இப்படி தமிழ் இனத்தை தமிழர்கள் வாழ்க்கையில துரோகத்தையே சந்திக்கிறார்கள் என்பதை, தன்னுடைய நாட்டில் ராஜ்யமா விடுதலையா சுதந்திரமா வாழ முடியவில்லை என்பதை கருத்தில் கொண்டால் தமிழன் துரோகத்தை தான் சந்தித்தான். இதுதான் உண்மை. தன்னுடைய நிலத்திலேயே சுதந்திரமாக வாழ முடியவில்லை தமிழன். உலகெங்கும் பரவிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது தான் தாய் நிலத்தை விட்டு வேறு மாநிலத்தை சென்று வேறு உலகத்தில் சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த சூழல் தமிழனுக்கு மட்டும்தான் நடக்கும். எதற்காக? தமிழன் வரலாற்றிலே துரோகத்தை தான் சந்தித்து சந்தித்து வாழ்ந்தான். இது உண்மை. தமிழன் சில பேர் எட்டப்பன் கருங்காலி காட்டி கொடுக்கிறவன் கூட்டி கொடுக்கிறவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். தமிழன் சில பேர் பெரிய உலகத்திலேயே யாரும் இல்லாத தனிச்சிறப்போடு வரலாற்று மாவீரனாக வாழ்ந்தவர்கள் தான். இலங்கையில் எடுத்துக்கிட்டா பிரபாகரன் ஐயா உலக நாடே கண்டு வியந்து போனது. அந்த அளவுக்கு அவர்கிட்ட மிலிட்ரி இருந்தது. தற்கொலை படை, பல படைப்பிரிவுகளை வைத்து தன்னுடைய நிலப்பரப்பில் நாம் வாழ வேண்டும், தமிழீழம் சுக்கு நூறாக உலகெங்கும் பரவக்கூடாது என்று கட்டமைப்பு ஆக்கிய என் தலைவன், என் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் போல எவனும் இன்று இல்லை. இன்று திருமண பக்கமெல்லாம் பார்த்தால் தமிழன் எட்டப்பன் கருங்காலி துரோகத்தை சந்தித்து காட்டிக் கொடுக்கிறவன் கூட்டிக் கொடுக்கிறவனதாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நாம் அதே போல தமிழர் இனத்தை நிலத்தை விட்டு தமிழர்கள் இலங்கையில் நடந்த கொடுமைகளை அதுபோல தமிழகத்தில் வரக்கூடாது என்றுதான் தமிழன் ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்றுதான் தமிழ் தேசத்தை தமிழன் ஆள வேண்டும் என்றுதான் இணங்க முழக்கம் சங்கே முழக்கு என்று பிரபாகரன் தத்துவ கோட்பாட்டில் முழங்கிக் கொண்டிருக்கிறான் செந்தமிழ் சீமான். இது உன். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. பிஜேபி திராவிடனிடம் சில தமிழர்கள், திராவிடன் பக்கம் சில தமிழர்கள், ஆரியன் பக்கம் சில தமிழர்கள் பிளவுபட்டு சுக்குநூறாக கிடைக்கிறார்கள். மதத்தையும் மொழியும் ஜாதி பேரை வைத்து சில தமிழர்கள் சுக்குநூறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் தமிழன் ஒற்றுமை இல்லாமல் சுக்குநூறாக பிளவுபட்டு கிடக்கிறதுனால தான் கண்ட கண்ட கண்டவனெல்லாம் நம்ம நாட்டில் வந்து தமிழர் நிலப்பரப்பில் நான் தான் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு எவன் எவனோ வந்து சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டில் படையெடுத்துட்டு வந்துட்டுருக்கிறான். வாங்கப்பா அரசியலுக்கு வாங்க வாங்க, உங்களுக்கு யார் வர வேண்டாங்கிறா? உங்களை மாதிரி தான் நிறைய தலைவர்கள் அரசியலில் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் குதிச்சு மக்களுக்கு அரசியலில் வந்து மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. சுத்தன பக்கமெல்லாம் தமிழ் இனத்துக்காக பாடுபடுறேன் என்று அரசியலில் வந்து வந்து அரசியல் செய்கிறேன் அரசியல் செய்கிறேன்னு வரீங்க. ஆனால் வந்து என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. தமிழக மக்கள் அரசியல் செய்கிறது எதற்காக நீங்கள் அரசியல் செய்கிறீங்கன்னா, எல்லா தொழிலும் இன்னைக்கு தமிழகத்தில் ஏன் இந்திய லெவலில் எல்லாம் படுத்துருச்சு. ஒரு தொழிலும் இன்னைக்கு வந்து சிறப்பாக போகலை. அதனால் இன்னைக்கு இருக்கிற தொழில் மதிப்பு மரியாதை திருடுறது களவாடுறது பணம் சம்பாதிக்க முடியும்னா அரசியல் தான். அதனால தான் அரசியலில் வரேன்னு குதிக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். ஆனால் மக்களுக்கு ஒரு பலனும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை. இதுதான் உண்மை. எவன் எவனோ வரான். தமிழக இந்தியாவிலேயே அதிகமாக அரசியல் கட்சி இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். வீட்டுக்கு ஒவ்வொருத்தர் நிப்பாட்டினாலும் அத்தனை அரசியல்வாதி இருக்கிறான், நிப்பாட்டிடலாம். ஆனால் மக்களுக்கு ஒரு பலன் இல்லை, ஒரே ஒரு பலன் இல்லை. இருப்பதெல்லாம் சுரண்டி இயற்கை வளத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறானா? எத்தனையோ 50 ஆண்டுகள் ஆட்சி செய்து விட்டார்கள். இயற்கை வளத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறானா? இல்லை. ஏன் இளைய தலைமுறைகளை படுத்தி கல்வி படிங்க படிங்க படிங்கிறீங்க. அட கல்வி படிக்கிறான், ஆனால் வேலை வாய்ப்பு எங்கேயா தரீங்க? எங்கே தரீங்க? இளைய தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஏன் விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பு இருக்கா? விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? இல்லை. ஏன் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு பெட்டி வாங்கி கொண்டு மீத்தேன் ஈத்தேன் என்ற பெயரால் விற்று பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஐயா இது விடுங்க ஐயா. இது போட இப்போ நம்ம கர்நாடகாவில் தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டான். இப்போ இந்த மே மாதம் வெயில் விட்டு வாட்டுது, மேட்டூரணை காஞ்சி வறண்டு கிடக்குது. காக்கை குருவி கூட தண்ணி குடிக்க இல்லாமல் வறண்டு கிடக்குது மேட்டூரணை. இப்போ இருக்கிற நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஏன் தண்ணி கொண்டாட வேண்டியதானே? ஏன் கொண்டாட மாட்டேங்கிறீங்க? பதவி, பணம், அராஜகம், ஆள்பணம் மட்டும் வேண்டும் என்றால் தமிழக மக்களுக்கு நன்மை செய்யதானே நீங்கள் வந்தீர்கள். எங்கே தண்ணி கொண்டு வர முடியல.
அப்போ என்ன அரசாங்கம், என்ன நாடு, என்ன பதவி, பணம், பட்டம், ஆள்பலம், அராஜகம் மட்டும் வேண்டும். மக்களுக்கு அடிப்படை வசதி எதுவும் இல்லை. தப்பு தப்பா நடந்துட்டு இருக்குது. அவர்களைத்தான் இந்த தமிழக மக்கள் மீண்டும் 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 வாக்களித்து ஆட்சியில் அமர செய்வார்கள். அதனால் அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஆட்சியில் அமர பிறகு மக்கள் ஐயோ விலைவாசி ஏறிடுச்சு, கேஸ் விலை ஏறிடுச்சு, ஐயோ பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, அதுபோல் வரி எல்லாம் வசூல் பண்ணுறாங்க, இபி பில் ஏறிடுச்சு அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கிறதான். இது 50 ஆண்டு காலமாக ரீசர்க்குலேஷன் முறையில் நடந்துட்டு இருக்குது மக்களிடமும் அரசியல்வாதியிடம். ஆனால் ஒன்றும் பிரயோசனம் இல்லை. இதுதான் உண்மை. தாவரிய மலையை கொடையறான், கொடைச்சி எம்சென்ட் வாங்கி பிஸ்னஸ் பண்ணி காசாக்குறான். இயற்கை வளத்தை நாசமாக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்குதா? எடுக்கல, எடுக்கல. காக்கை குருவி பற்றி இந்த வெயில் காலத்தில் காக்கைக்கு குருவிக்கு தண்ணி இல்லாமல் அலையுது. எத்தனையோ சிட்டுக்குருவி இனங்கள் இறந்து போயிடுச்சு. சிட்டுக்குருவி இனமே பார்க்க முடியல. அதனால் யாரும் அரசியலுக்கு வந்தாலும் சரி, வரேன் வரேன் வரேன்னு துடிக்கிறீங்க. வந்த பிறகு ஒரு வருஷமோ 2 வருஷத்துல காணாமல் போயிடுறீங்க. ஆனால் இதில் கூத்தாடிகள் அதிகமாக அரசியலுக்கு வரேன்னு எல்லாம் சொல்கிறீங்க. வாங்க, உங்களை தமிழர்கள் வந்த வரை வாழ வைக்கிறது தான் எங்களுடைய இனம், வாழ வைக்கிறது தான். ஆனால் வந்து அரசியலுக்கு ஒன்றும் செய்யறது இல்லையே, எல்லாமே சம்பாதிக்கிறீங்க. ஒரு சீட்டுக்கு ஒன்றரை சீட்டுக்கு திராவிடங்கிட்ட போய் வித்துட்டு வாழ்றீங்க தமிழன். இதுதான் உண்மை. ஒரு சீட்டுக்கு திராவிடனிடம் அடிமை தமிழன். அதே மாதிரி ஒரு சீட்டுக்கு திராவிட ஆரியனிடம் தமிழன் அடிமை. இதுதான் ஜாதியை வைத்து மதத்தை வைத்து ஒரு பக்கம் அரசியல் தமிழகத்தில் நடக்குது. ஒரு பக்கம் தமிழர்கள் திராவிடன் பக்கம், ஒரு பக்கம் ஆரியன் பக்கம். எங்கே தமிழரிடம் ஒற்றுமை இருக்குது? ஒற்றுமை இல்லை. ஆந்திரா, கர்நாடகா, இதுபோல் கேரளா, இதுபோல் தெலுங்கு தேசம் எல்லாம் போனால் அங்கே இருக்கிற ஆள் தான் முதலமைச்சராக முடியும், வேறு யாரும் வர முடியாது. தமிழ்நாட்டில் தான் எவன் வந்தாலும் சரி அவனை முதலமைச்சராக்கிறது. கடைசியில் இங்கு இந்திக்காரன்லாம் வந்து நம்ம நிலப்பரப்பில் ஃபுல்லாக தஞ்சம் அடைஞ்சிட்டான். பிஸ்னஸ் இன்னைக்கு பண்ணுறான், அவன் பெரிய லெவலில் இருக்கிறான். பாருங்கள், நீங்கள் கோயம்புத்தூர் திருப்பூரில் பிஜேபியில் தலைவர் செயலாளர் பொருளாளர்னு இருக்கிறாங்க இந்திக்காரங்க. ஏன் பெருந்துறை, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கே எல்லாம் இந்திக்காரங்களுக்கு ஓட்டுரிமை சீட்டு கொடுத்துட்டாங்க, ரேஷன் கார்டு பொருள் சீட்டு கொடுத்துட்டாங்க, அவங்க குடியுரிமையே இங்கே வாங்கிட்டாங்க. நாளடைவில் இங்கு நடப்பது என்ன என்றால் இந்திக்காரனுக்கு நமக்கு தான் போர் தொடுக்கும். இதுதான் நடக்கும் உண்மை.
இலங்கையில் எப்படி சிங்களனும் தமிழர்களுக்கு எதிர்கொண்டு இருந்தானோ சிங்களன், அது இறுதியில் சிங்களர்களும் தமிழர்களுக்கும் போர் நடந்ததோ அதே போல இங்கு இந்திக்காரனுக்கும் தமிழனுக்கும் உறுதியாக ஒரு நாள் போர் நடக்கும். நம் நிலப்பரப்பில் நாமளே விட்டு செல்ல வேண்டிய நிலைமை வரும். யோசிக்காம அதே மாதிரி அண்ணாமலைஜி வந்து அண்ணாமலைஜி மாதிரி 10 அண்ணாமலைஜி இல்லை 100 அண்ணாமலைஜி வந்தாலும் தமிழகத்தில், கர்நாடகாவில், கேரளாவில் ஒருபோதும் பிஜேபி வெல்லாது. ஏன் என்றால் இப்போது 10 வருடங்களாக 17 மாநிலங்களில் பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றுமே செய்யல அங்கே இருக்கிறது. அண்ணாமலைஜி சொல்றாரு, தமிழகத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலைன்னு. ஏற்கனவே நீ 17 மாநிலத்தில் நீ நார்த்தில் ஆண்டுட்டு இருக்கிற, அங்கே இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுக்கு வேலை கொடுத்தா ஏன் கர்நாடகா, கேரளா, ஆந்திரான்னு இந்திக்காரன் படையெடுத்துட்டு வரான்? சொல்லு பார்க்கலாம். உன்னால் செய்ய முடியாது, பிஜேபினால செய்ய முடியாது. பிஜேபியினுடைய சூழ்ச்சி என்னன்னா, பிஜேபி எதை வைத்து அரசியல் செய்வார்கள் என்றால் மதத்தையும் மொழியையும் கடவுளை வைத்து அரசியல் செய்வார். திராவிடன் எதை வைத்து அரசியல் செய்வான் என்றால் மதுவை ஊற்றிக்கொண்டு அரசியல் செய்வான். இதுதான் காரணம். இது ரெண்டும் நாட்டுக்கு தேவையில்லாதது. திராவிடர்கள் ஆட்சி 50 ஆண்டு கால ஆட்சி பார்த்து விட்டோம், இனிமேல் தேவையில்லையே. மறுபடியும் அவங்களே கொண்டாந்தா நாம தான், மக்கள் தான் முட்டாள். அதே மாதிரி பிஜேபி 10 ஆண்டு கால ஆட்சி பார்த்தாச்சு, இனிமேல் அது நாட்டுக்கு தேவையில்லாதது ஒரு அரசியல் மாற்றம் என்பது அடிப்படை அரசியல் மாற்றம் வேணும். நீங்கள் அது மாற்றம் என்பதே இல்லாத இந்த மக்களிடம் எப்படி இளைய தலைமுறைகள் இன்று படித்து ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் பேர் படிச்சுட்டு வராங்கன்னா 4 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. அவன் மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் போதையாக அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் இளைய தலைமுறை. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கே போதை அரசியல் தானே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த மக்கள் அரசியல், மக்கள் சலுகை அரசியல் எதுவும் நடக்கவில்லையே. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. அடிப்படை அரசியல் மாற்றம் மாறினாதான் நம்மளுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். இல்லை இப்படியே இந்த திராவிடன் 50 ஆண்டுகளாக ஆண்டா இவனுக்கே ஓட்டு போட்டுட்டு, அதே மாதிரி பிஜேபி 10 ஆண்டு காலம் ஆட்சியில் ஒன்றும் செய்யலன்னு தெரியல, இவங்களுக்கே ஓட்டு போட்டுட்டு இருந்தோன்னா நம்ம பிள்ளைகள் தெரு தெருவாக பிச்சை எடுக்கும் சூழ்நிலை கூட வரலாம். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. ஆகையால் மாற்றத்தை நாம் விரும்ப வேண்டும். விரும்பவில்லை என்றால் இங்கும் தமிழகத்திலும் ஒரு போர் என்பது நடக்கும். மாற்றம் என்பது சொல்லல செயல். தமிழ் இனத்தின் வெற்றியை பார்க்க தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும். சுக்குநூறாக பிளவுபட்டு கிடக்கிறீர்கள். சில பேர் திராவிடன் பக்கம், சில பேர் ஆரியன் பக்கம், சில பேர் மதத்தால் பிரிந்து கிடக்கிறீர்கள், தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறீர்கள். ஒன்று சேர்த்தால் இந்த தமிழகத்தில் தமிழன் தான் ஆள முடியும். இதுதான் உண்மை.
ஆகையால் வருகின்ற காலங்களில் நமது பிள்ளைகளுக்காக நாம் ஆட்சி மாற்றம், அடிப்படை மாற்றத்தை நாம் தர வேண்டும் இந்த தமிழகத்தில். அப்பொழுதுதான் தமிழர் நிலத்தில் தமிழன் ஆள முடியும். தமிழ் தேசத்தின் ஒரு மாபெரும் ஒரு தமிழ் சக்தி ஆக இங்கு ஆட்சி செய்தால்தான் தமிழகத்தில் ஒரு சிறப்பாக ஆட்சி நடைபெறும். நமக்கு மீண்டும் வேண்டாம் பிஜேபி. மோடி அதானி கம்பானிக்கு உலக பணக்காரராக்கிவிட்டார். குஜராத்திகளுக்கு கடனாக தள்ளுபடி பண்ணிவிட்டார். பொது உடைமை சொத்துக்கள், பொது உடைமை, இது மத்திய அரசின் பொது உடைமை சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டார். இங்கு ஆரியர்கள் நமக்கு திராவிடர்கள் இங்கு வேண்டாம். ஒன்றும் 50 வருட கால ஆட்சியில் பார்த்து விட்டோம். மதுவை ஊற்றி கொண்டுதான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களை தவிர, இந்த மதுவை தவிர இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதை நமது பிள்ளைகளின் சங்கதி சங்க காலத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும் இந்த பூமியில் என்றால் ஒரு புதிய ஆட்சியை நாம் மலர செய்ய வேண்டும் என்பதை. தமிழ் வாழ்க.